Welcome to ManjulaMakes. இன்றைக்கி நாம் டி நகர் ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சூப்பர் Saravana Stores இல் இருக்கோம். இங்கே 4th ஃப்ளோரில் இருக்கோம். ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, எனக்கு டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர் Pooja Items எல்லாம் போடுங்கன்னு. ஸோ அவங்களுக்காக இங்கே வந்திருக்கோம். இங்கே 4th ஃப்ளோரில் ஃபுல்லாக நிறைய சுவாமி ஐடல்ஸும் பூஜைக்கு உபயோகப்படுத்துகிற விதவிதமான ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. நிறைய பித்தளை ஐட்டம் இருக்குது, ஒரு சில ராகி ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே சுவாமி ஐடல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரையும் எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து ரேட் செக் பண்ண முடியாது, ஏன்னா இது வந்து வெயிட்டை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. சில பாத்திரங்கள் கூட ஒரு ரேட் இருக்குது, சில இதில் வெறும் வெயிட் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி லெஸ் வெயிட்டாக இருக்கிற ஐட்டம்ஸ்க்கு மட்டும்தான் ரேட் வச்சுருக்காங்க. இந்த ரேட் கூட எப்போவுமே பர்மனெண்ட் எல்லாம் கிடையாது. தங்கம் வெள்ளி மாதிரி பித்தளை, ராகி, இரும்பு, அலுமினியம் எல்லாமே கூட அப்பப்போ மார்க்கெட் ரேட்டு சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இன்னை ரேட் இது. ஒருவேளை மார்க்கெட்டில் ரேட் சேஞ்ச் ஆகும்போது இங்கே கூட ரேட் சேஞ்ச் ஆகிடும். இதில் பெரிய பெரிய ஐட்டம் எல்லாம் ஒரு 1/4 கிலோ மேலே இருக்கிற ஐட்டம் எல்லாம் வந்து அவங்க கிராம்ஸ் மட்டும்தான் போட்டிருக்காங்க. நம்ம செலக்ட் பண்ண அப்புறமா பில் போடும்போது தான் அதில் நமக்கு ரேட்டு வரும். குவாலிட்டி ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருந்தது. காமாட்சி அம்மன் விளக்கும் நிறைய இருந்தது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அரை கிலோ வரைக்கும் கூட இங்கே காமாட்சி அம்மன் விளக்கு நான் பார்த்தேன். இன்னும் அது கூட கூட இருக்கலாம். இந்த மேலே ஷெல்ஃபில் எல்லாமே சின்ன சைஸு காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் லைனாக வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஐட்டமும் செப்பரேட் செப்பரேட்டாக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம செலக்ட் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அஞ்சு முகம் விளக்கு நிறைய வச்சுருக்காங்க. இதுலேயே நிறைய சைஸஸ் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் லெஸ் வெயிட்டாக இருந்தது. மேலே ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சு நிறைய காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்காங்க. இந்த ரோ ஃபுல்லாகவே விளக்கு வெரைட்டிஸ் தான். இதில் வந்து மேலே வந்து ரொம்ப பெரிய ஐட்டம் நல்லா வெயிட்டாக இருந்தது. ஸோ அது எவ்வளோ இருக்கும்னு நான் செக் பண்ணி பார்க்கலான்னு எடுத்தேன். இது வந்து 500 கிராம்ஸ் இருந்தது. இதில் குத்து விளக்கு வெரைட்டிஸ் நிறைய இருந்தது. இதெல்லாமே ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி விளக்குகள். இது சின்ன சின்ன அகல் விளக்குகள். இது சின்ன சைஸ்லேயும் இருக்குது, பெரிய சைஸ்லேயும் இருக்குது. இந்த மாடல் டிசைன் கூட சூப்பராக இருந்தது. ஃபினிஷிங்கெல்லாம் நல்லா இருந்தது. அதே மாதிரி எல்லா விளக்குகளும் எல்லா ஐட்டமே நல்லா பளிச்சுன்னு இருந்தது. இந்த விளக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
புதுசாக இருந்தது. அதே மாதிரி இது நிறைய பிளேட்ஸ் இருக்குது, குட்டி குட்டி பிளேட்ஸ் எல்லாம் இருக்குது. சின்ன சின்ன அகல் விளக்குக்கு, பெரிய குத்து விளக்குக்கெல்லாம் வைக்கிற மாதிரி வெரைட்டியான பிளேட்ஸ் இருக்குது. இது சின்ன அகல் விளக்கு. சிலது வந்து வெயிட்டும் மாடலும் டிசைன்ஸ் எல்லாம் வேறு வேறையாக இருந்தது. இது பாதம் வச்ச மாதிரியான விளக்கு. இந்த ட்ரே ஃபுல்லாகவே நமக்கு பிளேட்ஸ் தான், நிறைய சைஸஸில் இருக்குது. கீழெல்லாம் இன்னும் நிறைய Pooja Items இருக்குது. ஸோ நம்ம அது எல்லாமே கூட செக் பண்ண முடியல. சில குறிப்பிட்ட வகை பாத்திரங்கள் மட்டும் பித்தளையிலும் ராகிலையும் இருந்தது. இந்த குட்டி குட்டி பிளேட்ஸு, பஞ்சபாத்திர ருத்தரணி, கலசச்செம்பெல்லாம் ரெண்டு இதுலையுமே இருந்தது. இந்த பிளேட்டும் ஃபினிஷிங் சூப்பராக இருந்தது. இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப லெஸ் வெயிட் அது. இது பிளெயினாக இருக்கிறதும் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இது வந்து பெரிய அகல் விளக்கு. இந்த விளக்குக்கு ரேட்டு ஒன்றுமே இல்லை ஸ்லீவ் அதில். இந்த மாதிரி பவுல் கூட வந்து வெயிட்டு தான் வச்சுருந்தாங்க, அதில் ரேட்டு போடலை. நம்ம பில் போடும்போது தான் நமக்கு அது எவ்வளோ ரேட்டுன்னு தெரியும். ஒவ்வொரு ஐட்டமுமே பிரித்து வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு எந்த ஐட்டம் வேணும்னாலும் அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆரத்தி பலகையும் நல்லா இருந்தது. அதில் பெருசு ஒன்று சின்னது ஒன்று நான் ரேட் செக் பண்ணி போட்டிருக்கேன். இது ருத்ரணி டம்ளர் டபரா செட்டு பித்தளையில் இருந்தது. சின்ன வயசுலலாம் எங்கள் பாட்டி வீட்டில் இந்த மாதிரி இருக்கும், நான் குடிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து க்ளீனிங் ப்ராப்ளம்காக நிறைய நம்ம பித்தளை ஐட்டம் யூஸ் பண்ணுறதில்ல. ராகி பித்தளையில் பஞ்சபாத்திரம் ருத்தரணி நிறைய இருந்தது. சைஸ் எல்லாம் மோஸ்ட்லி ஒரே மாதிரி தான் இருந்தது. ஷேப் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்தது. இது ரெண்டுத்துக்குமே கொஞ்சமாக தான் ரேட் டிஃப்ரெண்ட் இருந்தது. எல்லாமே நிறைய ஸ்டாக் இருந்தது. இது வந்து நமக்கு படி, அதோடு நமக்கு கலசச்சொம்பு ஃபுல்லாக நிறைய இருந்தது. நார்மலாக பூஜைக்கெல்லாம் நிறைய கலசச்சொம்பு வாங்குவாங்க, அதனால் இங்கே நிறைய இருந்தது. நவகிரக பூஜைலாம் பண்ணும்போது ஒரே வாட்டி 9 செம்பு அந்த மாதிரி வாங்குவாங்க. ஸோ நமக்கு நிறைய தேவைப்படும். நெக்ஸ்ட்டு வரலட்சுமி பண்டிகை வரப்போகுது. கலசத்துக்காக வாங்கும்போது ஒரே ஒரு செம்பு அந்த மாதிரி வாங்குவாங்க. ஸோ நிறைய சைஸஸ்லேயே இருக்குது. இது படி வந்து 520 கிராம்ஸ் இருந்தது. வெயிட்டு மட்டும்தான் இருந்தது, அதில் ரேட் இல்லை. நிறைய படி இருந்தது பாருங்கள். சில பூஜையில் கூட படி வச்சு பூஜை பண்ணுவாங்க.
அகர்பத்தி ஸ்டாண்டு லெஸ் வெயிட்டாக இருந்தது, ஃபினிஷிங்கெல்லாம் நல்லா இருந்தது. பூஜைக்கு தேவையான எல்லா விதமான பாத்திரங்களுமே இங்கே இருக்குது. கல்யாண சீர்வரிசைக்கு இங்கே வந்து வாங்கலாம், எல்லாமே இருந்தது. வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் வீடியோ பார்க்கும்போது கவனித்தேன், பித்தளையில் பூஜை Plate தான் எனக்கு எங்கே இருந்ததுன்னு தெரியல. ஒருவேளை கீழே எங்கேயாவது இருந்து நான் மிஸ் பண்ணினேனான்னு தெரியல. இது பெரிய பெரிய குத்து விளக்கு, அதே மாதிரி மலையாள சகோதரிகள்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியான கேரளா டைப்பு விளக்குகளும் இங்கே இருக்குது. இந்த குத்து விளக்கு மாதிரி சில ஐட்டம்லாம் வந்து 1-2 தான் வெளியில் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம இதில் வந்து வெரைட்டி சைஸஸ் கேட்கும்பொழுது அவங்க உள்ளேருந்து எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே கொஞ்சமாக தான் வெளியே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் நான் பெரிய ஐட்டமெல்லாம் நம்ம அவங்கக்கிட்ட கேட்கணும், அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இந்த உருளி இது சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸ்லேயும் இருக்குது. பூஜை அறையில் நம்ம வாசலில் எதிர்க்க நம்ம இந்த மாதிரி உருளியில் தண்ணீர் விட்டு அதில் பூவெல்லாம் வைப்பாங்க. ஸோ நல்லா ஷோ பீஸாகவே இருக்கும். நிறைய வெரைட்டியான விளக்கு இருக்குது பாருங்கள். கீழே வந்து முக்கால் மனைன்னு சொல்லுவாங்க, 3 கால் இருக்கிற மாதிரி குட்டி மனை. சுவாமி ஐடியல்ஸ் எல்லாம் இது மேலே வைப்பாங்க. இங்கே இருக்கிற ஐட்டம் எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வியூவர் கேட்டிருந்தாங்க, அவருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பூஜைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி மற்ற ஃபோட்டோ ஃப்ரேம், ஸ்டிக்கர் கோலம் அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் எங்கே இருக்குதுன்னு கேட்டேன். அது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குன்னாங்க. அங்கே கிஃப்ட் ஐட்டம், டெக்கரேஷன் ஐட்டம் கூட இருந்தது. அதை நான் அடுத்த வீடியோவில் ஷோ பண்ணுறேன். வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.